Please subscribe Sadhguru Sai Creations.
தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணம். நம்ம உடம்புல இருக்க என்னெல்லாம் தீயாக எரிச்சிக்கிட்டு இருக்குது, நல்ல விஷயத்தெல்லாம் எரிச்சிட்டு இருக்கா, அதெல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா அழகையும் கொடுக்கும், நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும், மெலோனியன் அழகாக சுரக்க வைக்கும், அதேமாரி நல்ல ஒரு ஈர்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஜஸ்ட் ஒரு three hours or two hours நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும், டஸ்ட்டு படியாது, அதேமாரி யூவி ரேஸ் உங்கள் உடம்பை தாக்காது. இது முக்கியமான ஒரு மூட்டு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய போன், இப்படி தட்டினீங்கன்னா போன் இருக்கும். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லிக்விடை சுரக்க வைக்கிது பிட்யூட்ரி பீனல் கிளாண்ட். இன்னும் ஒன் சைடு அலைன்மெண்ட் மிஸ்ஸிங்கில் இருக்கும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். போன் பார்த்தீங்கன்னா தலை கொஞ்சம் சாஞ்சே இருக்கும். நீங்கள் பண்ண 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 உங்களுக்கே தெரியும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மிஸ் அலைன்மெண்ட் இருக்கோ அங்கங்கெல்லாம் சின்ன சின்ன பெயின் இருக்கும். இதை அமுக்க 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 அந்த பெயின்லாம் காணாமல் போயிடும். சக்திகளும் பாயிண்ட்டுகளும் ஃபேஷியல் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர்லாம் எல்லாமே தலை தான். இதை பண்ணாலே போதுமான விஷயந்தான், உங்களுக்கு the best result கிடைக்கும். ஈவினிங் டைமில் வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணிவிட்டு படுத்து பாருங்கள், அப்படி சொர்க்கலோக தூக்கம் வரும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்கோ காணாமல் போயிடும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு beauty tips. அது உமன் அண்ட் மென் ரெண்டு பேருக்குமே இது சூப்பர். யாருக்கு தான் நம்ம வந்து இளமையாக இருக்கணும்னு ஆசை இருக்காது. அதேமாதிரி நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும். அதேமாதிரி நம்ம ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மெலோனியன் பேலன்ஸ் பண்ணிக்கிறவங்க அத்தனை பேருக்குமே பார்த்திங்கன்னா பளபளப்பான ஒரு ஸ்கின் கிடைக்கும். பளபளப்பு மட்டும் கிடையாது, வசீகரம், இழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இழுப்பு மூஞ்சிக்காரன் அப்படிம்பாங்க. இப்போ நாம் வந்து இருக்க அந்த காலத்து தமிழ் இழுப்பு மூஞ்சிக்காரங்கன்னா நம்மளாம் என்ன நினச்சிப்போம், நம்ம வந்து ஏதோ கெட்ட வார்த்தை சொல்கிறான் போல் இருக்குது, நம்மளை திட்டுறான் போல் இருக்குது, இழிச்சவாயின்னு சொல்கிறான் போல், அப்படி கிடையாது. இழுப்பு அப்படின்னாலே வசீகரம். இன்றைக்கி வந்து வசீகரம்ன்ற வார்த்தை அழகாக இருக்குது. அந்த காலத்தில் இழுப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட்டி இழுக்கிறதுக்கான சமம். அந்த மாதிரி நம்ம போய் நின்னோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கட்டி இழுக்க வேண்டும். ஒரு வியாபாரத்தில் போய் நின்னாலும், ஒரு மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதாலும் சரி, ஏன் நார்மல் டே டு லைஃப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஆண் பெண் இனக்கவர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதாவது இனக்கவர்ச்சி அப்படிங்கிறது வந்து தப்பான வார்த்தை கிடையாது. இனம் என்பது ஒரு மனிதன், ஆண் பெண் இனம் இருக்குது பார்த்திங்களா, அந்த கவர்ச்சி இருக்க வேண்டும். இதுதான் பல பேருக்கு இல்லாமல் போயிடுது. அதனால தான் குவாரலிசம், சண்டை இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ ஒரு அன்புக்கும் ஒரு ஆதரவுக்கும் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த எனர்ஜி தேவைப்படுது. இதனால தான் ஒரு டீப்பாக ஒரு ஒரு டிஸ்கஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் எதுக்காக கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, face is the index of the mind. இந்த ஃபேஸில் இருக்கக்கூடிய மெலோனியன் ஒரு ஈர்ப்புக்குள்ளே கொடுக்கும். வெறும் ஒயிட்னிங் மட்டும் கிடையாது, இழுப்பை ஏற்படுத்தும் சொல்லுவாங்களே, அந்த இழுவை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அழகாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம இழுத்துட்டோம்னாலே வாழ்க்கையில் வெற்றி அப்படின்னு அர்த்தம். கண்ணுக்கு ஒரு அந்த பவர் உண்டு, அதேமாதிரி நம்ம ஸ்கின்னுக்கு உண்டு, அதேமாரி ஒவ்வொரு சுவாச குழாய்களுக்கும் ஒம்பது வாட்டர் இருக்குல்லையா, அதுக்கு இந்த பவர் உண்டு. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு விதி சக்தியை எடுக்குது.
அதை அப்படியே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டாக கன்வெர்ட் பண்ணுது. மெலோனியன் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் வெளியில் போகுதோ நம்ம சக்தி அதை வந்து எலக்ட்ரோ ஃபீல்டாக ஈர்ப்பு சக்தியாக வெளியில் போகும். இதுதான் மெடிடேஷன். அதாவது மெடிடேஷன்ன்றது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா தியானம். தியானம் என்றால் தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணம். நம்ம உடம்புல இருக்க என்னெல்லாம் தீயாக எரிச்சிக்கிட்டு இருக்குது, நல்ல விஷயத்தெல்லாம் எரிச்சிட்டு இருக்கா, அதெல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண வேண்டும். ஸோ அதுக்கான ஒரு பாயிண்ட்ஸ் அண்ட் மெடிசன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி, இதையும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய டிப்ஸ் நம்ம ஃபேஸ் கொடுத்துருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கை கண்ட ஒரு டிப்ஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அழகையும் கொடுக்கும், நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும், மெலோனியன் அழகாக சுரக்க வைக்கும், அதேமாதிரி நல்ல ஒரு ஈர்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த ஃபேஷியல் டிப்ஸ். ஸோ இதை வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கோமே. நம்ம ஏன்னா மேக்ஸிமம் வீட்டில் இருக்கும்போது எப்போ வேணாலும் பண்ணுங்கள். வேலைக்கு போகிற ஆளாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வீட்டில் சண்டேல அழகாக பண்ணுங்கள். ஸோ இது காலையில் இதை பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு three hours or two hours நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும், டஸ்ட்டு படியாது, அதேமாரி யூவி ரேஸ் உங்கள் உடம்பை தாக்காது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா முக்கியமாக மெலோனியை சுரக்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மூக்குக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட், இந்த பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளத்தை clockwise anti clockwise just ஒரு ஆஃப் மினிட், அதாவது நீங்கள் ஒன் மினிட் அழகாக மசாஜ் பண்ணலாம் மைல்டு ப்ரெஷரில். ஸோ உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒரு ஆஃப் மினிட்டே போதுமான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முட்டு, இது முக்கியமான ஒரு முட்டு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய போன், இப்படி தட்டினீங்கன்னா போன் இருக்கும். அந்த போனில் கரெக்டாக நம்ம என்ன பண்ணுறோம், clockwise clock anti clockwise பண்ணணும். ஸோ இந்த அமுக்கும் போதே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பெயின் தெரியும், அது இதமான ஒரு வழியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த அக்கு, இந்த அக்கு என்றைக்குமே பவர்ஃபுல் சொல்லுவாங்க. ஒன் டூ த்ரீ ஓகேங்களா. அப்படி கனெக்ட் பண்ணிங்கன்னா டைமென்ஷன் வந்துடும். ஸோ இன்னொரு அக்குப்புள்ளி பார்த்திங்கனாக்கா இதே போன் அப்படி பார்த்திங்கன்னா இந்த தேர்டை அந்த பார்த்திங்கன்னா மேலே உள்ள டைமண்ட் வந்துடும், அடுத்த டைமண்ட் கீழே வந்துடும். ரெண்டையும் சேர்த்திங்கனாக்கா ஸ்டார். ஒரு மனிதன் ஸ்டார் மாதிரி ஜொலிக்கன்னு கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க, முதல்ல இதை clock wise anti clock wise பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மத்தியமமான இந்த இதை கை இந்த ரெண்டு கையால் இப்படி பேலன்ஸ் பண்ணணும். இதை பண்ணிவிட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறீங்க, நெத்தியில் ஒரு சின்ன ஒரு சேம் இந்த மூக்கில் பண்ண மாதிரியே கிளாக் வைஸ் இங்கே தான் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லிக்விடை சுரக்க வைக்கிது பிட்யூட்ரி பீனல் கிளாண்ட். ஸோ அதுலேருந்து தான் எல்லாமே பார்த்திங்கன்னா அருவி மாதிரி நமக்கு எல்லா சக்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி நம்ம ஃபேஸ்க்கு கிடைக்கிது. சரி, இதுக்கப்புறம் வால் இருக்குல்ல, நம்ம தலை விஷயம் அழகாக பண்ணியாச்சு, ஸ்டார் உருவாக்கியாச்சு. அடுத்தது நம்ம அழகாக என்ன பண்ணுறோம், அதுக்கான எலக்ட்ரோ ஃபீல்டு கொடுக்கணும் இல்லையா. அங்கே தான் அதே இந்த முட்டு இருக்குது பார்த்திங்களா, தொட்டிங்கன்னா இந்த சி இருக்கும், இந்த ஃபேஸ் தொங்குறது, டபுள் சின் ஆகிறது, சுருக்கங்க இருக்குது, ரிங்கிள் இருக்கிறது. ஆக மட்டத்தில் பார்த்திங்கன்னா சில சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒன் சைடு அலைன்மெண்ட் மிஸ்ஸிங்கில் இருக்கும், இந்த சைடு பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். போன் பார்த்திங்கன்னா தலை கொஞ்சம் சாஞ்சே இருக்கும். காரணம் இந்த ஜாவோட அலைன்மெண்ட். இந்த ஜா அலைன்மெண்ட் தெரியாமல் பல பேருக்கு சர்விக்கல் ப்ராப்ளம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஜா அலைன்மெண்ட் பார்த்திங்கனாக்கா இங்கே இருக்க பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் அப்படி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும். அப்படி பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த மூமெண்ட் அந்த பெயின் இருக்கும். இந்த போன்லேருந்து ஒரு இன்ச் கீழே அப்படி பண்ணிங்கனாக்கா அந்த பள்ளம் சின்ன பள்ளம் இருக்கும், அதுவும் வலிக்கும், ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த காது இருக்குது பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக அந்த இடத்துல வரும். நீங்கள் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இங்கே நடுவில் இந்த உங்களுடைய முட்டு எலும்பு இருக்குது பார்த்திங்களா கன்னத்தில், அதுலேருந்து சும்மா கொஞ்சம் அப்படி கீழே இறக்குனீங்கன்னா அந்த பள்ளம் வந்துடும். நீங்கள் அப்படி பண்ணிங்கனாலே நல்லாவே தெரியும். ஸோ அதை வந்து என்ன பண்ணணும், clock wise anti clock wise இல்லைன்னா ஜர்க்கு, இல்லாட்டினா நல்ல ஒரு ப்ரெஷர் இப்படி கொடுத்து பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் பண்ண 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 உங்களுக்கே தெரியும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மிஸ் அலைன்மெண்ட் இருக்கோ அங்கங்கெல்லாம் சின்ன சின்ன பெயின் இருக்கும். இதை அமுக்க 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 அந்த பெயின்லாம் காணாமல் போயிடும். எப்படி ஸ்பைன் அலைன்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வர்மா பாயிண்ட் இருக்குதோ அதே மாதிரி இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இங்கே அமுக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு இங்கே ஃபஸ்ட்டு அமுக்கிறோம், ரெண்டாவது இந்த போனை வந்து ட்விஸ்ட் பண்ணுறோம், அடுத்தது பிட்யூட்டரி கிளாண்டை லைட்டாக டேப் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் இந்த போன் சொன்னேன் இல்லையா, அந்த போன் அந்த போனுக்கு கீழே அப்படி ஒரு அமுக்கு லைட்டாக பண்ணிங்கன்னா அதில் ஒரு பள்ளம் இருக்கும், நல்லாவே தெரியும். ஸோ அந்த பள்ளம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப பள்ளம். இதை நீங்கள் எப்படி பண்ணி விடலாம், ஸ்டிமுலேட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதை பண்ணாலே போதும், ஃபேஸில் கண்ணுக்கு நல்லா கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அதேமாதிரி நல்லா மெலோனின் சூப்பராக செட் ஆகும். அந்த ஆன்டி ஏஜிங் சொல்லுவாங்களே, ஃபேஸ் சுருக்கம் இல்லாமல் நல்ல கண்ணில் இருக்கக்கூடிய சுருக்கம், அதேமாரி உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் பாயிண்ட்டுகளும், ஃபேஷியல் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர்லாம், எல்லாமே தலை தான். இதை பண்ணாலே போதுமான விஷயந்தான், உங்களுக்கு the best result கிடைக்கும். இப்போ மருந்துக்கு வரலாம். ஃபேஸில் கூடிய ஃபேஸ் பேக் நல்லா உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஆண் பெண் ரெண்டு பேருமே போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மேலே ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிட்டு நல்லா என்ன பண்ணுங்க, கையாலேயே மசிச்சிருங்க அப்படியே. இல்லைன்னா ஏதாவது பஞ்ச் பண்ணணும். பஞ்ச் பண்ணிட்ட பிறகு நம்ம அதோட சேர்க்க வேண்டிய முக்கியமான இன்க்ரீடியன்ஸ்னால் மஞ்சள். சும்மா ஒரு டீஸ்பூன், அது உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு ஒரு டீஸ்பூன் இல்லை நாலு டீஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உருளைக்கிழங்கு, மஞ்சள் இதெல்லாம் கை கண்டு சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்தது ஆலிவேரா ஜெல். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜெல் வந்து அந்த செடியிலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது மகிழம்பூ பவுடர், நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. மகிழம்பூ பவுடர்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் உங்களாலே நம்ப முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஒரு கிளார் கிடைக்கும், நல்ல ஒயிட்னிங் கிடைக்கும். இந்த நாள்பட்ட இருக்கக்கூடிய சுருக்கங்கள், மங்கு, அதேமாரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ண சொன்னோம் இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்காகவும் நடந்துடும். ஏன்னா அந்த ஈர்ப்புகளுக்கு உடையக்கூடிய இழுப்பு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த அத்தனை சக்திகளும் ஃபேஸ்க்கு கிடைக்கும். ஸோ நம்மளுடைய ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷனாக, ஒரு பொலிவாக, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலே நம்ம எல்லா காரியங்களையுமே சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சிரித்தாலே நோய் போகும்னு சொல்லுவாங்க. நோய் மட்டும் கிடையாது, நம்மளை தாக்கி இருக்கக்கூடிய எந்த விதமான மூடம், அதான் சொல்லுவாங்க, அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மூடமாக இருக்குப்பா அப்படிம்பாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்த்திங்கன்னா பிளாக் பேக்குன்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய பிளாக் எனர்ஜிலாம் டர்மரிக் அப்படியே இழுத்துருவோம், மகிழம்பூ இழுத்துருவோம், ஆலிவேரா ஜெல் உங்களுக்கு சொ சொல்லவே தேவையில்லை, ஃபேஸ்க்கு அவ்வளோ நல்லது. உருளைக்கிழங்கு நம்மளுடைய ஸ்கின்னை அவ்வளோ பாதுகாக்கும். ஸோ இப்போ ஜென்ஸ் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த மஞ்சளை மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ ஜென்ஸ் போடுறதாச்சுனாக்கா மகிழம்பூ, ஆலிவேரா போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம், இந்த மூணு போதும். மஞ்சள் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் மஞ்சள் போட்டால் முடி கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்க மாட்டாங்க. மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கஸ்தூரி மஞ்சளும் சேர்த்துக்கலாம், நார்மல் மஞ்சளும் சேர்த்துக்கலாம். ஸோ ஜென்ஸ் மஞ்சள் மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் போட்டு பாருங்கள், வேறு லெவல் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதேமாரி ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிடும். அதாவது நம்ம வந்து நிறையா தூக்கம் வரல, இல்லை வந்து ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா அடைச்ச மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் போட்டு ஈவினிங் டைமில் வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணிவிட்டு படுத்து பாருங்கள், அப்படி சொர்க்கலோக தூக்கம் வரும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்கோ காணாமல் போயிடும். பிளாக்கு கரும் புள்ளி, அதேமாதிரி பரு டர்மரிக் இருக்கிறதுனால பருவெலாம் கொட்டிடும் வேரோட. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய ஒரு beauty tips ரொம்ப சிம்பிளாக நம்ம முன்னோர்கள் அழகாக பயன்படுத்தியிருக்காங்க, கை கண்ட ஒரு விஷயம். ஸோ அக்கு ப்ரெஷர் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி இந்த மருந்து இதை போட்டுட்டு கண்டிப்பாக அவசியம் நீங்கள் வெளியில் ஒரு two hours or one hour போகாதீங்க. ரிலாக்ஸாக சன்லைட் படாமல் வச்சுட்டிங்கனாலே போதும், நல்ல விஷயந்தான். ஸோ எந்த ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நமக்கு டெஸ்ட் பேட்ச்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு கையிலையோ இல்லைன்னா ஃபேஸில் ஒரு ஓரத்தில் பாருங்கள், உங்களுக்கு எந்த விதமான ரொம்ப, அதாவது மஞ்சள் போட்டால் லைட்டாக எரியிற மாதிரி தான் இருக்கும், அந்த எரிச்சல் கிடையாது. அது எப்படியாவது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஃபீல் பண்ணிங்கன்னா போட வேண்டாம். இது எல்லா ஃபேஸ் பேக் பண்ணுறவங்களுக்குள்ள ரூல்ஸ், அதை தான் நானும் சொல்கிறேன். இதில் எந்த விதமான இதுவும் வராது. இருந்தாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக போடுங்க. மற்றபடி எல்லாருமே கைகண்ட ஒரு ஃபேஸ் டிப்ஸ் தான், சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.